அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பாடம் பாடம் பதினாறு. அதில் பயிற்சி ஒன்று, பயிற்சி ரெண்டு, இந்த மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ நம்ம பாடம் பதினைந்தில் வந்து போன ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஷத்துடைய பாடத்தை வந்து நம்ம புதுசாக கற்றுக்கிட்டோம். ஷத்துனா என்ன சொல்லியிருக்கோம்? ஷத்துனா வந்து டபிள்யூ. ஸோ இந்த மாதிரி பாருங்கள், டபிள்யூ மாதிரி ஒரு லெட்டருக்கு மேலே சிம்பிள் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி போட்டிருந்தாங்க அப்படின்னா ஒரே மாதிரியாக அந்த இடத்துல ரெண்டு எழுத்து ஒரே மாதிரியாக இருக்குது. ஸோ ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய ரெண்டு எழுத்தை வந்து ஒரு எழுத்தாக நம்ம மாற்றுவதற்காக தான் இந்த என்ன இங்கே அரபிக்கில் என்ன யூஸ் பண்ணுறாங்க, ஷத்துன்ற ஒரு லெட்டரை வந்து யூஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ ஷத்துனா வந்து நம்ம எப்படி உச்சரிப்பு கொடுக்கணும் அப்படின்றதையும் நான் ப்ரீவியஸாக சொல்லியிருப்பேன். அதாவது எந்த லெட்டருக்கு மேலே ஷத்து கொடுத்து கொடுத்துருக்காங்களோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த லெட்டரை ரெண்டாக பிரித்து எழுதுங்க. எழுதிட்டு எப்போவுமே முதல்ல எழுதக்கூடிய லெட்டருக்கு வந்து சுக்குன் அப்படின்ற ஹரக்கத்தை கொடுங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவதாக எழுதக்கூடியதுக்கு அங்கே என்ன லெட்டருக்கு, அந்த சத்து வச்ச லெட்டருக்கு என்ன ஹரக்கத் கொடுத்துருக்காங்களோ அந்த ஹரக்கத்தை ரெண்டாவது எழுதக்கூடிய எழுத்துக்கு கொடுங்க அப்படின்றத ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். ஸோ பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் சென்ட் பண்ணுறேன். அதே மாதிரி நம்மளோட சேனலில் மறுமை கல்வி ஆன்லைன் அகாடமியில் குர்ஆன் பிளேலிஸ்ட்டில், ஓகேங்களா, பிளேலிஸ்ட்டில் குர்ஆன் கிளாஸ்ன்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக போய் பாருங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பாடம் என்ன அப்படின்னா தன்வீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது பாடம் பார்க்க போகிறோம். சரிங்களா? தன்வீன்னா எதுக்காக சொல்லுவோம்? இப்போ நம்ம ஹரக்கத் அப்படின்றது ஒரு பொதுவான ஒரு பெயர். ஹரக்கத்தையும் நம்ம எதுக்காக சொல்கிறோம்? ஸோ அரபி எழுத்துக்களுக்கு மேலே இந்த மாதிரி குறியீடுகள்னு போடுறாங்க இல்லையா? ஸோ அந்த காலத்தில் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா குர்ஆன்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா எந்த ஒரு ஹரக்கத்துமே இருக்காது, அதாவது குறியீடுகளே இருக்காது. சரிங்களா? ஸோ குறியீடுகளே இல்லாமல் தான் நமக்கு வந்து அரபி எழுத்துக்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அரபு மக்கள்கிட்ட வந்து அந்த எழுத்துக்கள் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ ஹரக்கத்தும் போடல, புள்ளி இல்லை, இந்த மாதிரி நுக்தாலாம் எதுவுமே இருக்காது. ஸோ அவங்க ஈஸியாக படிச்சிருப்பாங்க. ஸோ நாளடைவில் பிற்காலத்தில் வரக்கூடிய மக்கள் வந்து எளிமையான முறையில் குர்ஆனை ஓதணும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி புள்ளி வச்சு நுக்தா கொடுத்து ஹரக்கத் கொடுத்து ஏராப்லாம் கொடுத்து நமக்கு வந்து எளிமையான முறையில் வந்து குர்ஆன் லேர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். சரிங்களா? ஸோ இன்னுமே வந்து சில மக்களுக்கு வந்து அடிப்படை கூட தெரியாமல் இன்றைக்கி எத்தனையோ மக்கள் வந்து குர்ஆன் ஓத கூட தெரியாமல் இருக்காங்க. ஸோ அல்லாஹ் எல்லா மக்களையும் பாதுகாக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நம்மளுடைய கல்வி வந்து போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவே நம்ம வந்து ஆரம்பித்தோம். ஸோ அதனால் இன்ஷா அல்லாஹ் வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் வீடியோஸ் பார்க்குறீங்க. டைம் டைம் டியூரேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் வந்து என்னென்னா மார்க்க கல்வியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுற டைம் கூட என்னது உங்களுக்கு வேல்யூபிள் தான். உங்களுக்கு அல்லாஹ் நன்மையாக தான் ஆக்கி தரான். சரிங்களா? ஸோ நீங்கள் அரை மணி நேரம் நீங்கள் வந்து குர்ஆன் கிளாஸ்க்காக ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டைம் முழுக்க யார் இருக்கா அவங்க கூட? மலக்குமார்கள் ரெக்கைகளை விரித்து உங்களை வந்து சூழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க உங்களுக்காக துவா செய்கிறாங்க, அல்லாஹ் கிட்ட இந்த நேரத்தை வந்து நன்மையாக்கி தராங்க. ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபாஸ்ட்டாக வீடியோஸ் எல்லாம் வந்து ஓட்டி ஓட்டி பார்க்காம முழுமையாக பாருங்கள். அதில் எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு டிப்ஸ் நம்ம சொல்லிக் கொடுப்போம். ஸோ அந்த டிப்ஸை வந்து நீங்கள் லேர்ன் பண்ணுங்கள். உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்கள் பக்கத்தில் உட்கார வச்சு சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் எத்தனையோ வயதானவர்கள் வந்து இப்போ வரைக்குமே குர்ஆன் ஓத தெரியாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களையும் பக்கத்தில் உட்கார வச்சு இந்த மாதிரி வீடியோவை காமிங்க, அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதன் மூலயமா நம்ம என்ன பண்ண போகிறோம், எல்லாமே நமக்கு நன்மை தான். ஓகேங்களா? நம்ம எது எதையோ நம்ம வந்து ரிலேஷனுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்தையுமே நம்ம ஷேர் பண்ணுவோம். ஃபன் வீடியோஸ் ஷேர் பண்ணுவோம். ஷார்ட்ஸாக இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி ஃபன்னு, குக்கிங் வீடியோ, ஸோ எது எதுக்கோ பயனில்லாத கல்வியெல்லாம் நம்ம வந்து ஷேர் பண்ணும்போது இது மார்க்க கல்வி அப்படின்றது மிக மிக பயனுள்ள ஒரு கல்வியை தான் நம்ம எத்தி வைக்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை அதிகமாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ஸோ நம்ம மற்றவங்கள மாதிரி வீடியோ காசு சம்பாதிக்கணும் அந்த மாதிரி நம்ம நியத்தெல்லாம் கிடையாது. ஸோ நம்மளோட நியத்து என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க குர்ஆன் தெரியாத மக்களுக்கு நம்மளோட பதிவு கொண்டு போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் அந்த ஒரு குறிக்கோளில் தான் நம்ம QuranClass ஆரம்பிச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில் நம்ம கிளாஸை வந்து நீங்கள் முழுமையாக பார்த்து மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி நீங்கள் இதில் லேர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா, சரி இன்றைக்கி தான் நான் புதுசாக கற்றுருக்கேன், இல்லை இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்லேயும் நீங்கள் கமெண்ட்டை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கேன், தன்வீன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ தன்வீன் அப்படின்னா என்னென்னா, அதாவது டபுள் ஹரக்கத்து இருக்கும். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் அரபி எழுத்துக்களுக்கு மேலே சின்னதாக ஒரு கோடு போட்டிருந்தாங்கன்னா அதை எப்படி படிக்கணும்னு சொன்னோம், ஃபத்தஹா அப்படின்னு சொல்லி படிக்கணும்னு சொன்னோம். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு டபுள் ஃபத்தஹா கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஃபத்தஹா வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ இதனுடைய பெயரை என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பேரும் நம்ம தன்வீன் தான் சொல்லுவோம். அடுத்தது என்ன அப்படின்னா, அதே மாதிரி இப்போ ஒரு அரபி எழுத்துக்கு கீழே போடக்கூடிய குறியீடை நம்ம என்ன சொல்லியிருக்கோம், கஸ்ரான்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதுவே ரெண்டு கஸ்ரா இருந்துச்சு அப்படின்னா அதுவும் தன்வீன் தான். ஓகேங்களா? அதே மாதிரி அரபி எழுத்துக்களுக்கு மேலே சின்னதாக வாவ் மாதிரி போட்டிருந்தாங்க அப்படின்னா அது தொம்மா அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். அலிஃப் தொம்மா, ஊ பா தொம்மா பூ அப்படின்னு சொல்லிட்டு தொம்மாவுடைய ப்ரொனன்சியேஷன் சவுண்ட் எப்படி இருக்கும், ஊ பூ தூ சு அப்படின்னு சொல்லி இருக்கும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி டபுள் தொம்மா இருந்துச்சு, ரெண்டு தொம்மா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கோட பேரும் என்னதான், தன்வீன் தான். ஓகேங்களா? இது பொதுவான பெயர். எப்படி ஹரக்கத் அப்படின்றது அரபு எழுத்துக்களுக்கு மேலே போடக்கூடிய குறியீடுகளுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், த ஹரக்கத்துன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தன்வீன் அப்படின்றதும் இந்த மூணு ஹரக்கத்துக்கூட பொதுவான பெயர். பர்டிகுலராக வந்து நீங்கள் சொல்லணும், இப்போ நீங்கள் டபுள் ஃபத்தஹா இருக்குது, இதனுடைய பெயரை நான் பர்டிகுலராக சொல்லணும்னா என்ன நேம் சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நசப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் நசப்னு சொல்லலாம். உருதுல தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோ ஜபர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த லெசனுக்கு மேலேயே டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு இன்னொரு ஒரு பெயரும் நம்ம சொல்லலாம், அதாவது ஃபத்தஹ தன்வீன். அந்த தன்வீனை போட்டு ஃபத்தஹ தன்வீன் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லையா இன்னொரு ஒரு பெயர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஃபத்தஹ தைன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தைன் அப்படின்னா இரண்டு அப்படின்றத குறிக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே ரெண்டு ஃபத்தஹா இருக்கிறதுனால நம்ம என்ன சொல்லலாம், ஃபத்தஹ தைன் அப்படின்னும் சொல்லலாம். சரிங்களா? ஸோ இது வந்து இதனுடைய பெயரை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். சரிங்களா? ஸோ இதுக்கு மூணு பெயர் நீங்கள் சொல்ல போகிறீங்க. இது பேசிக்காக காமனான பெயர் தன்வீன்னு சொல்லுவோம். ஸோ பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லலாம், நசப்னு சொல்லலாம், ஃபத்தஹ தைனுன்னு சொல்லலாம், ஃபத் ஃபத்தஹ தன்வீன் அப்படின்னும் சொல்லலாம். சரி, ஓகே, இதை எப்படி உச்சரிப்பு கொடுக்கணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். நம்ம நார்மலாக வந்து ஃபத்தஹா இருந்தால் அதனுடைய ப்ரொனன்சியேஷன் எப்படி இருக்கும், நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம். சரி, ஓகே. ஸோ இப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஹம்சா கொடுத்துருக்காங்க. ஹம்சா டபுள் ஃபத்தஹா. அப்போ எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னா ஹம்சா ஃபத்தஹ தைன், அப்படி இல்லைன்னா ஹம்சா ஃபத்தஹ தன்வீன். என்ன கொடுக்கணும்னா ஆ, இது வந்து நார்மலாக பாருங்களேன், ஹம்சா போட்டு ஒரு ஃபத்தஹா இருந்தால் நம்ம எப்படி உச்சரிப்போம், ஹம்சா ஃபத்தஹா அ, பா ஃபத்தஹா ப, தா ஃபத்தஹா த அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இப்போ ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு ஹரக்கத் சேர்ந்து வந்ததுனால நம்ம என்ன பண்ண போகிறோம், இது கூட ஒரே ஒரு இன்னு மட்டும் சேர்க்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ என்னது தமிழில் வந்து இன்னுன்னு சொல்லுவோம்ல, ஓகேங்களா? நான் போட்டு நான் போட்டு புள்ளி வச்சுருந்தா இன்னுன்னு சொல்லுவோம்ல, அதே அதே மாதிரி இதில் ஒரு இன்னு மட்டும் சேர்த்துக்க போகிறீங்க. ஆ கூட இப்போ அலிஃப் ஹம்சா ஃபத்தஹா ஆன்னு இருக்குது, அது கூட இன்னு சேர்த்தா என்ன வரும்? ஆ ப்ளஸ் இன் அன் அப்படின்னு படிப்போம்ல, அதே தான். ஓகேங்களா? எல்லா லெட்டர்ஸுக்கும் அதனுடைய உச்சரிப்புன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஃபத்தஹானா அதனுடைய உச்சரிப்பு எப்படி இருக்கும்? அலிஃப் ஃபத்தஹா ஆ பா ஃபத்தஹா பா தா ஃபத்தஹா த எல்லாமே தெரியும். அது கூட ஜஸ்ட் என்ன பண்ண போகிறீங்க, ஒரு இன்னு மட்டும் சேர்த்து படிக்க போகிறோம். படிக்கலாமா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன், பன், தன், சன், ஜன், ஹன், ஹன், தன், தன், ரன், ஜன், சன், ஷன், சொன், தன், தொன், தன், அன், கன், ஃபன், கன், கன், லன், மன், நன், ஹன், ஒன், என். ஓகேங்களா? ஸோ அல்ஹம்துலில்லா. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்கோம், ஜஸ்ட்டு தன்வீன்னா ஒன்றுமே கிடையாது, ஜஸ்ட்டு அந்த லெட்டருக்கு பக்கத்தில் ஒரு இன்னு மட்டும் சேர்த்துக்க போகிறீங்க, அவ்வளோதான். மற்றபடி அதனுடைய உச்சரிப்பு எல்லாமே ஒன்று தான். சரிங்களா? ஓகே, அல்ஹம்துலில்லா. ஸோ அடுத்தது பயிற்சி ரெண்டு வந்து படிச்சிருவோம். ஈ தன் இதன். ஓகேங்களா? ஸோ எந்த லெட்டருக்கு ஃபத்தஹா தைன் கொடுத்துருக்காங்களோ அந்த லெட்டருக்கு மட்டும் இன்னும் சேர்த்து படிக்கணும். மற்றபடி என்னென்ன ஹரக்கத் கொடுத்துருக்காங்களோ அந்தந்த லெட்டருக்கு ஏற்ற மாதிரி உச்சரிப்பு கொடுக்கணும். ஓகே, அலிஃப் கஸ்ரா ஈ கொடுத்துருக்காங்க, ஜாலுக்கு தான் என்ன கொடுத்துருக்காங்க, தன்வீன் கொடுத்துருக்காங்க. அப்போ இதன் அப்படின்னு படிக்கணும். அடுத்தது மீம் ஃபத்தஹா ம, சா ஃபத்தஹா ச, ம ச மச. லாம்க்கு தான் ஃபத்தஹா தைன் கொடுத்துருக்கிறதுனால மசலன். ஓகேங்களா? மசலன். அடுத்தது ஷ இ, யாக்கு வந்து சுக்குன் கொடுத்துருக்கிறதுனால ஷா ப்ளஸ் இ என்ன வரும், ஷை அப்படின்னு படிக்கணும். இங்கே ஹம்சாக்கு ஃபத்தஹா தைன் கொடுத்துருக்கிறதுனால ஷை அன் அப்படின்னு படிக்கிறோம். அடுத்தது ஹைரன், ஹைரன். அடுத்தது ஷர்ரன். இந்த இடத்துல பாருங்க, நல்லா கவனமாக பார்க்கணும். இந்த இடத்துல ஹைரன் அப்படின்னு சொல்லி படிச்சாச்சு, ரா நார்மல் ரா படிச்சாச்சு. இப்போ இந்த ராக்கு மேலே என்ன கொடுத்துருக்காங்க, டபிள்யூன்றது போட்டிருக்காங்க. இந்த டபிள்யூ போட்டிருந்தா நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஷத்துன்னு சொல்லியிருக்கோம். அப்போ நல்ல அதுக்குள்ளே என்ன மறைஞ்சிருக்கு, அதே சுக்குன் பெற்ற ரா மறைஞ்சிருக்கிறதுனால ஷர் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ப்ரொனவுன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன சொல்லணும், ரன் அப்படின்னு படிக்கணும். அப்போ ஷர்ரன். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கோம். பாடம் பதினஞ்சில் ஷத்தை பற்றி தெளிவான முறையில் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ கவனமாக இந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இதை வந்து பாருங்கள். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். ஓகே, அடுத்தது அம்ரன்.
ஓகேங்களா? அம்ரன். அதே மாதிரி சில பேர் வந்து சுக்குன்னா என்ன, சுக்குனுடைய வீடியோ எப்படி சுக்குனை உச்சரிக்கணும் அப்படின்றது தெரியாமல் இருக்கும். ஸோ நம்ம அதுக்கும் முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோ சுக்குனுடைய பாடம் அப்படின்னு சொல்லியே தெளிவாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கோம். கண்டிப்பாக வந்து நம்மளோட பிளேலிஸ்ட்டில் QuranClass அப்படின்னு சொல்லி இருக்குது. கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் வந்து பார்த்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஓகே, அம்ரன். அடுத்தது இம்ரன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் லைன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. செகண்ட் லைன் உ ஐன் ஐன் தொம்மா உ மு உமு ரன் உமுரன். ரஜுலன் ரஜுலன். அபதன் அபதன். யா யா ஃபத்தஹா யா இருக்குது. இங்கே வாவுக்கு சுக்குன் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம எப்படி படிக்கணும்? யா ப்ளஸ் இவ் யவ்வுன்னு படிக்கணும். யௌமன். You is, இது சீன், சீன் வந்து சுக்குன் கொடுத்துருக்கிறதுனால இஸ்ன்னு படிக்கணும். You plus is யுஸ்ன்னு படிச்சுட்டு ரன் யுஸ் ரன். கௌமன் காஃப், இது சின்னதாக ரவுண்ட் போட்டு ரெண்டு புள்ளி இருந்துச்சுன்னா காஃப் சொல்லியிருக்கோம். இது வந்து வாவுக்கு சுக்குன் கொடுத்ததுனால கௌ மன் கௌமன். அதே மாதிரி சில பேருக்கு ஒரு டவுட் வரும், என்ன இங்கே அலிஃப் கொடுத்துருக்காங்களே, எதுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எல்லாத்துக்கும் அலிஃப் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஃபத்தஹத்தன் ஃபத்தஹத்தைன் வந்துச்சு அப்படின்னா பக்கத்தில் கண்டிப்பாக அலிஃப் வரும். ஓகேங்களா? அலிஃபுக்கு ஹரக்கத் இருக்காது. இந்த அலிஃபை நம்ம வந்து உச்சரிக்க போகிறது கிடையாது, எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் அது சைலண்ட் லெட்டர் தான். பட் இருந்தாலும் ஃபத்தஹத்தைன் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பக்கத்தில் அலிஃப் வரும். சரிங்களா? சில பேர் இந்த டவுட் கேட்பாங்க, அதனால் இன்ஃபார்ம் பண்ணேன். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அப்போ யுஸ்ரன் அப்படின்னு படிச்சாச்சு. அடுத்தது கௌமன் அப்படின்னு படிச்சாச்சு. அடுத்தது மீம் ஃபத்தஹா மே இருக்குது, துவா ஃபத்தஹா துவ மத்வ ரன் மத்வரன். ஓகேங்களா? சில பேர் இதை வந்து துவா அப்படின்றது தனியாக படிக்கும் போது படிப்பாங்க. பட் குரானில் வேர்ட்ஸ் படிக்கும் போது மத்தரன் மத்தரன் அப்படின்னு தான் படிப்பாங்க. பட் அந்த மாதிரி தா கொடுக்கக்கூடாது. தா அப்படின்றது நார்மல், இதுதான் தா. இது வந்து துவா படிக்கிறதுனால மத்தோரன் மத்வா அப்படின்னு சொல்லணும், மத்தோரன் அப்படின்னு படிக்கணும். அடுத்தது க ஜி கசி பன் கசிபன். ரு சூலன் ருசூலன். இ வ ஜன் இவஜன். நூ. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், இது வந்து நுவ்ஹன் அப்படின்னு படிச்சிடக்கூடாது. நான் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம். ஸோ துணை எழுத்துக்கள் அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். துணை எழுத்துக்கள் அப்படின்றது எந்த லெட்டர் வரும், அதுக்கும் நம்ம ப்ரீவியஸாக தெளிவான வீடியோவில் துணை எழுத்துக்கள் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? அலிஃப் வந்தால் நீட்டி படிக்கணும், வாவ் வந்தால் நீட்டி படிக்கணும், யா வந்தால் நீட்டி படிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அப்போ அந்த துணை எழுத்துக்கள் அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும், எதுக்கப்புறமா என்னென்ன லெட்டர்ஸ் துணை எழுத்தாக வரும் அப்படின்றதையும் நம்ம ப்ரீவியஸாக சொல்லியிருப்போம். அதாவது அலிஃப் வருது, துணை எழுத்தா அலிஃப் வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்க லெட்டருக்கு வந்து ஃபத்தஹா அப்படின்ற ஹரக்கத்து இருக்கும். சரிங்களா? ஃபத்தஹா வந்துச்சுன்னா துணை எழுத்தா அலிஃப் வரும். அதுவே ஒரு லெட்டருக்கு கஸ்ரா இருந்துச்சு அப்படின்னா யா வந்து துணை எழுத்தா வரும். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ வாவ் வந்து துணை எழுத்தா வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்க லெட்டருக்கு வந்து தொம்மா அப்படின்ற ஹரக்கத் இருக்கும். ஓகேங்களா? ஒரு லெட்டருக்கு தொம்மா இருந்து பக்கத்தில் வாவ் வந்தால் மட்டும்தான் அந்த எழுத்தை நீங்கள் என்ன பண்ணணும், அது துணை எழுத்து அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். ஓகேவா? நான் சொன்ன ஆர்டர் வைஸ் இல்லாமல் ஸோ மாற்றி இருந்துச்சு அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சுக்குன் வச்ச லெட்டருக்கு அதுக்கான உச்சரிப்பை நீங்கள் கொடுத்து படிக்கணும். ஓகேங்களா? ஸோ புரியும்னு நினைக்கிறேன். புரியலை அப்படின்னா ப்ரீவியஸ் வீடியோவை நீங்கள் துணை எழுத்துக்களுக்கான வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ அலிஃப் துணை எழுத்தாக இருந்தால் அதுக்கு தனியாக எக்ஸசைஸோடு நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி யா துணை எழுத்து வரும்போது அதுக்கு தனியாக எக்ஸசைஸோட வீடியோஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி தொம்மா வந்துச்சு அப்படின்னா பக்கத்தில் வா வந்து துணை எழுத்தாக வரும். ஓகேங்களா? ஸோ எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா சில பேர் வந்து இதை இவ்வுன்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேயே நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், யாருக்கு வந்து இதை நான் இவ்வுன்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இந்த இடத்துல யான்னு நீட்டி படிக்க முடியாது, ஏன்னா யா ஃபத்தஹா கொடுத்துருக்காங்க, இது வந்து இவ்வுன்னு தான் படிக்கணும். ய இவ் யவ் மன் அப்படின்னு படிக்கணும். ஆனால் இந்த இடத்துல நுவ்வுன்னு படிக்கக்கூடாது. ஏன் படிக்கக்கூடாது அப்படின்னா இது துணை எழுத்து, இது ஜஸ்ட் இந்த நூவை வந்து நீட்டுங்க அப்படின்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. நூஹன் அப்படின்னு தான் படிக்கணும். சரிங்களா? ஸோ புரியல அப்படின்னா கேளுங்க இன்ஷா அல்லாஹ். ஓகே, நூஹன் அப்படின்னு படிக்கணும். அதே மாதிரி தான் இந்த இடத்துல லுவுத்தன் அப்படின்னு படிக்கக்கூடாது, லூத்தன் அப்படின்னு சொல்லி படிக்கணும். ஏன் அப்படின்னா வா வந்து துணை எழுத்தாக வந்திருக்கு. ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கிறோம்? அதுக்கு முன்னாடி இருக்க லெட்டருக்கு தொம்மா அப்படின்ற ஹரக்கத் வந்திருக்கிறதுனால இது வந்து துணை எழுத்து அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறோம். சரிங்களா? லூத்தன் அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்தது ஸ்வா லி ஹன், ஸ்வா லி ஹன் அப்படின்னு சொல்லி படிக்கணும். ஸோ நிறைய பேருக்கு இந்த கன்ஃபியூஸும் இருக்கும், என்னது லாமா இல்லை இது அலிஃபா, இது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ நான் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அலிஃப் பொறுத்த வரைக்கும் அது பக்கத்தில் இருக்க லெட்டரோட ஜாயிண்ட்டே ஆகாது. அலிஃப் அப்படின்றது அதுக்கு முன்னாடி இருக்க ஃப்ரண்ட்டில் இருக்க லெட்டரோட தான் ஜாயிண்ட் ஆகுமே தவிர பேக்கில் இருக்க லெட்டரோட அது ஜாயிண்ட் ஆகாது. ஸோ பேக்கில் இருக்க லெட்டரோட ஜாயிண்ட் ஆச்சு அப்படின்னா அது கன்ஃபார்ம் என்னவாக தான் இருக்கும், லாமா தான் இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். ஓகே, அப்போ இது என்னது? லாம் தான். லாமுக்கு என்ன ஹரக்கத் கொடுத்துருக்காங்க? கஸ்ரா கொடுத்துருக்காங்க. லாம் கெஸ்ரா லீ, ஸ்வா லீ. ஸ்வா ஏன் நீட்டுறோம்? ஏன்னா ஸ்வாத் பக்கத்தில் அலிஃப் கொடுத்துருக்காங்க, அதனால ஸ்வாவை நீட்டி தான் படிக்கணும். ஸ்வா லி ஹன், ஸ்வா லி ஹன். ஏன்னா ஹாக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஃபத்தஹத்தைன் கொடுத்துருக்கிறதுனால அது கூட ஹ கூட இன்னு சேர்த்து படிக்கிறீங்க. ஸ்வா லி ஹன் அப்படின்னு படிக்கிறோம். அடுத்தது ஹூதன், ஹூவை நீட்டணும். சரிங்களா? ஏன்னா வா வந்து துணை எழுத்தாக வந்திருக்கு. ஹூதன் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆதன், ஆ நீட்டணும், தன், ஆதன். அடுத்தது நுக்ரன், நுக்ரன், திக்ரன், ரகதன். ரா, ரா வந்து தடிமனான உச்சரிப்பு. ஸோ லெட்டரு வல்லின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரகதன் அப்படின்னு படிக்கணும். மஃபாசன், ம ஃபா. ஸோ சின்னதாக ரவுண்ட் போட்டு ஒரு புள்ளி இருந்தால் அதை ஃபான்னு சொல்லியிருக்கோம். அதுவே இந்த ரவுண்ட் போட்டு ரெண்டு புள்ளி இருந்தால் அதை காஃப்னு படிக்கணும். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இங்கே ஒரு புள்ளி இருக்கிறதுனால மஃபாசன், திஹாகன், திஹாகன், ஷகியன். ஸோ இந்த இடத்துல ஷகியன் அப்படின்னு படிக்கக்கூடாது, யாவை அழுத்தணும். ஏன் அழுத்தணும்? ஏன்னா ஷத்து கொடுத்துருக்காங்க. ஷத்து இருந்தால் என்ன பண்ணணும்? அதுக்குள்ளே சுக்குன் வச்ச லெட்டர் மறைஞ்சிருக்கு, அதனால அதுக்கான உச்சரிப்பும் நம்ம கொடுக்கறதுனால நல்லா அழுத்தி படிக்கணும். ஷகியன் அப்படின்னு சொல்லி படிக்கணும். ஓகேங்களா? அல்ஹம்துலில்லாஹ் புரிஞ்சிருக்கும் அப்படின்றத நம்புறேன். ஸோ நீங்கள் மட்டும் பார்க்கறது மட்டும் இல்லாமல் முழுமையாக ஃபஸ்ட்டு வீடியோ பாருங்கள் நீங்களும். ஸோ பார்த்து மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ தன்வீனுடைய பாடங்கு பாடத்தில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? ஃபத்தஹ தைனுடைய உச்சரிப்பை நம்ம பார்த்துருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ்.
ஸோ அடுத்தது பயிற்சி மூணுக்கு இவ்வளோ பெருசாக நமக்கு வந்து எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இவ்வளோ பெரிய வேர்ட் நமக்கு நல்லாவே ஓதி நம்ம பழகலாம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இதை பார்த்துருவோமா? எப்படி படிக்கணும்? க ஃபஸ்ட்டு வார்த்தை க ஃபூரன், கஃபூரன். ஓகேங்களா? ஸோ ஃபா பக்கத்தில் வாவ் வந்து துணை எழுத்தாக வந்திருக்கிறதால நம்ம நீட்டி படிக்கிறோம், கஃபூரன். அடுத்தது ரஹீமன், ரஹீமன். ப இது வந்து என்னது? ஹம்சாக்கு சுக்குன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பசன் அப்படின்னு படிக்கணும், பசன். அடுத்தது ஷகூரன், ஷகூரன். ஹலீமன், ஹலீமன். சமீஅன், சமீஅன். ஐன் கொடுத்துருக்காங்க, சமீஅன். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே தன்வீனு தான், வெறும் ஃபத்தஹத்தைன் தான் வந்திருக்கு. ஸோ அது வந்துச்சுன்னா ஜஸ்ட் எந்த லெட்டருக்கு வந்திருக்கோ அதுக்கான இன்னு மட்டும் சேர்த்து படிக்கிறோம், அவ்வளோதான். பசீரன். இப்போ பாருங்கள், இங்கே வந்து யா வந்து துணை எழுத்தாக வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இருக்க லெட்டருக்கு என்ன கொடுத்துருக்கேன்? என்ன கொடுத்துருக்காங்க? கஸ்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ கஸ்ரா வந்துச்சு அப்படின்னா யா வந்து துணை எழுத்தாக வரும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். பசீரன், ஷதீதன், ஃபத்ஹன். ஃபா தாக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? சுக்குன் கொடுத்ததுனால ஃபத்ஹன் அப்படின்னு படிக்கிறோம். அடுத்தது கொரி, கொரீபன், கொரீபன், அதாபன், அதாபன், அலீமன். ஓகேங்களா? அடுத்தது கௌலன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாவ் வந்து இவ்வுன்னு உச்சரிப்பணும். ஏன் உச்சரிப்பு கொடுக்கணும்? ஏன்னா அதுக்கு முன்னாடி இருக்க லெட்டருக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஃபத்தஹா கொடுத்துருக்காங்க. நான் என்ன சொன்னேன்? துணை எழுத்து அப்படின்றது தொம்மா வரணும். தொம்மா வந்து பக்கத்தில் வாவ் வந்து அது துணை எழுத்து. ஃபத்தஹாவோ இல்லை கஸ்ஹா கஸ்ராவோ வந்து இருந்துச்சு அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? இவ்வுன்ற உச்சரிப்பை கொடுக்கணும். சரிங்களா? அதனால கௌலன் அப்படின்னு கொடுக்கணும். அடுத்தது அதீமன். இதை வந்து நம்ம துவா துவா துவான்னு உச்சரிப்பு கொடுக்கறதுனால நான் இதை எப்படி படிக்கிறேன்? அதீமன் அப்படின்னு படிக்கிறேன். சில பேர் என்ன பண்ணுவீங்க, துவான்னு படிச்சீங்கன்னா அலீமன் அப்படின்னு படிப்பீங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அதீமன். அடுத்தது சொபுரன். ஓகேங்களா? சுவாது இப்பு, சொபுரன். ஜமீலன், ஜமீலன், ஜமீலன். கருதன், கருதன். ஹசனன், மஃபாசன். இது ஏற்கனவே நம்ம ப்ரீவியஸில் பார்த்துருப்போம், பயிற்சியில் பார்த்தோம்ல, மஃபாசன். அடுத்தது இது வந்து மீமு ஹா கொடுத்துருக்காங்க. மீமுக்கு ஃபத்தஹா கொடுத்து ஹாக்கு சுக்குன் கொடுத்ததுனால மஹ்தூரன், மஹ்தூரன். ஓகேங்களா? மஹ் நார்மலாக ஹா தொண்டையிலேருந்து காற்று வர மாதிரி மஹ்தூரன். மஸ்தூரன், மஸ்தூரன். தஹ் தஹ்வீஃபன். இது வியை வந்து நீட்டுறோம், தஹ்வீஃபன். துக்யானன், துக்யானன். இது வந்து கைன், கைனுக்கு சுக்குன் கொடுத்ததுனால இக்குன்ற சவுண்ட் வரும், துக்யானன் அப்படின்னு படிக்கிறோம். அடுத்தது கபீரன், கபீரன். ஓகேங்களா? அடுத்தது ரஹீமன், வக்கீலன். வக்கீ இந்த காஃப் வந்து இந்த மாதிரி போட்டு ஜாயிண்ட் ஆனால் இந்த மாதிரி எஸ் மாதிரி போடுவோம்னு நம்ம சொல்லியிருக்கோம். நார்மல் காஃப்னு உச்சரிப்போம்ல, அதுதான் வக்கீலன். சம் அன், சம் அன். அரபியன், அரபியன். ஓகேங்களா? பிஎன். ஸோ யாக்கு ஷத்து கொடுத்துருக்கிறதுனால நல்லா அழுத்தி உச்சரிக்கும். அடுத்தது கவுலன், சரபன், சத்தன். இதையும் நல்லா அழுத்தணும், ஏன்னா ஷத்து கொடுத்துருக்கனால சத்தன் அப்படின்னு படிச்சிருக்கோம். சதன் அப்படின்னு படிச்சிங்கன்னா அது தப்பு. அடுத்தது குபுலன், அபதன், மஸ்ரிஃபன், மஸ்ரிஃபன், மௌஇலன், மௌஇலன், மௌஇதன், மௌஇதன், அவுமாலன், அவுமாலன், பதலன், அஹதன், அமலன், அதுதன், அதுதன், மௌ மௌபிகன், மௌபிகன், கசசன், கொசசன். ஓகேங்களா? கசஸ் வரலாறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் கொசசன் அப்படின்னு சொல்கிறோம். ஹிவலன், அருதன், ரதுமன், ரதுமன், நகுபன், சுன்அன், ஹுசுவன், ஜதலன், ருஅபன், ருஅபன், ஹுகுபன், முல்தஹதன், முர்ஷிதன், இவஜன், ஷதத்வன், ஷதத்வன், அசஃபன், சுஜ்ஜதன், ஜுருசன், ருக்கஅன், ஹுஷூஅன், தக்பீரன். ஓகேங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஃபத்தஹ தைனுடைய உச்சரிப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத தன்வீனுடைய பாடம் முடிச்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், பாடம் பதினாறு. ஸோ அடுத்த வீடியோவில் பாடம் பதினேழில் வந்து கசர தன்வீன் இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய உச்சரிப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்று தான். ஸோ முழுமையாக வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இன்ஷா அல்லாஹ் மற்றவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ மார்க்க கல்வி அப்படின்றது மற்றவங்க உங்களுக்கு காலம் ஃபுல்லாக அவங்க உங்களோட வீடியோவை பார்த்து அவங்க கற்றுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னது, எனக்கும் நன்மை இருக்குது, உங்களுக்கும் நன்மை இருக்குது இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.